ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமாக நல்லா டேஸ்ட்டாக புடலங்காய் பொரியல் தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். காரக்குழம்பு, சாம்பார், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கலாங்க. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் ஒரு வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா நீட்ட நீட்டமாக கட் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த காய் நல்லா வேகிறதுக்கு கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போவே நம்ம உப்பு சேர்த்து காய் வேக வைக்கும்போது நல்லா காய் வந்துட்டு நல்லா சீக்கிரமாக வெந்து வந்துடும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தண்ணி சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு காய் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதோட அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் ஜீரகத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூளை சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு பச்சை வாசனை போகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதோட அரை கப் அளவுக்கு தேங்காய், திருகுன தேங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். நம்ம மசாலா சேர்த்து தேங்காய் சேர்த்து இந்த பொரியல் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸுக்கெலாம் இப்போ ஸ்கூல் போகிற பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிட்டு வருவாங்க, மீதி வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.